Propose பண்ண மூமெண்ட்டை ரீக்ரியேட் பண்ணுங்க. யாருடைய ப்ரப்போஸை ரீக்ரியேட் பண்ணணும்? ஆமாம், நீ தான் ரொம்ப நேரமாக நீ துடிச்சிட்டு இருக்கிற வந்ததுலேருந்து.
பயமா இருக்கா?
ம்.
பேர் என்ன?
Nithya.
I love you.
Train வருது, நான் போயிட்டா.
Bye.
பாய். அவர் வரும்போது நடந்து வந்த ஸ்டைல் எனக்கு இல்லை சார்.
உங்கள் இடத்த அவர் எடுத்துக்கிட்டோம், அவர் இடத்த நீங்கள் எடுத்துக்கிட்டோம். நீங்கள் தான் இப்போ அவர் அவர் ஸ்டைலில் நீங்கள் அதை ப்ரப்போஸ் பண்ணுங்க.
பயமா இருக்கா? பேர் என்ன?
Nithya.
ஆ, என்ன பண்ற?
Nithya. ஸ்கூலுக்கு போகிறேன்.
ஆ?
ட்ரெயின் வந்துச்சு. போட்டா போட்டா.
ம்.
வேற யாராவது இந்த லெட்டருக்கு ரீக்ரியேட் பண்ண விரும்புகிறீங்களா?
நான் ப்ரொப்போஸ் பண்ணும்போது வண்டி போட்டு நடு ரோட்ல ஒரு புளிய மரத்துக்கிட்ட ஓரமா ஒதுங்கி பைக்ல நின்று ஃபோன் பேசிட்டு இருந்தாரு. இப்போலாம் கையில என்கிட்ட காசு இல்லை. இப்போ என்ன பண்றது, ஒவ்வொரு கடையில ஒவ்வொரு ரோஸா வாங்கிட்டு வந்து, ரெட் கலர் ரோஸா வாங்கிட்டு வந்து கலெக்ட் பண்ணி நான் அவளுக்கு அவ்வளோ அழகா மண்டி போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். அவங்க இப்படி ஃபோன் பேசிட்டு இருந்துட்டு அப்படியே தூக்கி போட்டார்.
தூக்கி போட்டதுக்கப்புறம் அதை எப்படி நீங்கள் திரும்ப ஓகே பண்ணீங்க?
எனக்கு பிடிக்கும் சார், என் கருவாவை எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
யூஸ்வலாக பையன் தான் பொண்ணுக்கு மண்டி போட்டு கொடுப்பாங்க, நீங்கள் அதை ரிவர்ஸ் பண்ணி
என்ன பண்றது, லவ் ஆகி போச்சு.
வாங்க. பொம்பளை புள்ள நடு ரோட்டில் யார் போகிறாங்க வராங்களா கவலை இல்லாமல் வண்டியை போட்டு பையனுக்கு ஒரு லவ்வை சொல்லியிருக்குது. உங்களுக்கு பிடிச்சது என்ன வேணும்? மல்லிகைப்பூ வேணுமா? ரோஜா பூ வேணுமா?
நீ திரும்பி நின்னுக்கிறியா? I love you தான் சொல்ல வருது, வேற எதுவும் வர மாட்டேங்குது டக்குன்னு. I love you
சொல்றதுக்கு இவ்வளோ நேரம். Thank you கருவா.
ஏதாவது சொல்லிடலான்னு பார்க்குறேன், வர மாட்டேங்குது.
நீங்கள் அவருக்கு இப்போ ப்ரப்போஸ் பண்ணுறதா இருந்தால் எப்படி பண்ணுவீங்க?
எனக்கு அப்பா இல்லைன்னு உனக்கு தெரியும். எங்கள் அப்பா இல்லாத இடத்த நீ கரெக்டாக பண்ணுறேன்னு எனக்கு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. எங்கள் அப்பா ஸ்தானத்துல இருந்து நீ என்னை நல்லா பார்த்துக்கிற, என்னையும் சரி என் பிள்ளையும் சரி. நான் அங்கே எங்கள் வீட்டை விட்டு வந்ததுலேருந்து அன்னிலேருந்து இன்ன முடிக்க என்னை நீ நல்லா பார்த்துட்டு இருக்க. அதுக்காக லவ் you கருவா.
ட்ரைமி பாப்பர்ட் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை ஒன்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.